ஸோ ரொம்ப நல்லா இருந்ததுல ஸ்பிரிச்சுவல் பேரண்டிங். ஸோ பத்ரிஜி என்ன சொல்லுவாங்க, குழந்தைங்க நம்மளோட குழந்தை கிடையாது, நம்ம மூலமாக வந்தவங்க, அவங்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, நம்ம மூலமாக வந்தவங்க அப்படின்றத ரொம்ப அருமையாக சொன்னாங்க. ஃப்ரீடம் கொடுக்கணும் அவங்களுக்கு, ஆனால் எதை தேர்ந்தெடுக்கணுன்றது நம்மளை பார்த்து கற்றுப்பாங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுப்பாங்க. அந்த ஃப்ரீடமை நம்ம கொடுக்கணும். மேடம் சொன்னாங்க இல்லையா, இந்த கிளாஸ்க்கெல்லாம் போய் காட்டினேன், அவங்களுக்கு பிடிச்சதை தேர்ந்தெடுத்தாங்க. என் பையனும் அந்த மாதிரி தான். எனக்கு அந்த வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருந்ததுனால, எங்களுக்கு தெரிஞ்சதுனால நாங்கள் அதை கொடுக்க முடிஞ்சது. இல்லைன்னா கொடுக்க முடியாது இல்லையா. நம்மக்கிட்ட அகப்பையில் சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும், நம்மக்கிட்ட இருந்தால் தானே குழந்தைக்கு வரும். ரொம்ப அருமையாக சொன்னீங்க. Thank you so much ma'am.
ஆமாம், இந்த மாதிரி தான் நாங்கள் கூட எங்கள் குழந்தைங்கள பார்த்தீங்கன்னாக்கா சின்னதுலேருந்தே நாங்கள் வந்து யக்னம் எல்லாமே வந்து சப்மிட் ஆகிட்டு குழந்தைங்களும் ஸ்வெட்டர் போட்டு எல்லாமே அழகாக தியானம் பண்ண தெரியுதோ இல்லையோ அழகாக உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னாக்கா பௌர்ணமினா வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க மாஸ்டர். அதை பார்த்துட்டு எங்கள் பையன் தான் சொன்னாங்க, அம்மா வயிறு என்ன சுடுகாடா செத்ததெல்லாம் வயிற்றுக்குள்ளார போடுறதுக்கு அப்படின்னு சொன்னதுலேருந்து தான் நாங்கள் வந்து வெஜிடேரியனாக நாங்கள் வந்து மாறினோம். வந்து இந்த கிளாஸை வந்து கவனிக்கிறாங்க கவனிக்கல அதெல்லாம் அடுத்தபட்சம். உட்கார வச்சுட்டாவே அவங்களுக்குள்ளார என்ன போகணுமோ அந்த மெசேஜ் அவங்களுக்குள்ளார போய் கன்வெர்ட் ஆகும். அது வந்து மேடம் சொன்னாங்க, குழந்தைங்க தான் நம்மளோட தெய்வங்கள் அப்படின்ற மாதிரி. அவங்க சொல்கிற, ஏன்னா அடுத்தவங்க சொன்னால் கேட்போமோ இல்லையோ நமக்கு தெரியாது, அவங்க சொன்னால் கண்டிப்பாக நம்ம கேட்டே ஆகுவோம். நம்மளோட எதிர்காலம் குழந்தைங்க அப்படின்றப்ப அவங்க சொன்னால் கண்டிப்பாக மாறிக்குவோம். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தேவையான மெசேஜ் அவங்களுக்குள்ளார போகும், நம்ம வாழ்க்கையும் நம்ம நல்லா செழிப்பாக கொண்டு வரலாம். Thank you friend.
So ரொம்ப அருமையாக இருந்ததில்ல. இன்னொரு விஷயம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். பத்ரிஜிக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சைவம். சைவம் பத்ரிஜி வந்து தியானத்துக்கு எவ்வளோ உழைச்சாரோ அந்த அளவுக்கு இன்னும் ஒரு படி மேலே கூடன்னு சொல்கிறது மிகையாகாது. அவ்வளோ அழகாக வந்து நமக்கு வெஜிடேரியனிசம் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ வெஜிடேரியனிசம் அப்படின்னா பௌத்திகமாக தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நம்ம வள்ளலார் காலத்துலேருந்து அதாவது ராமாயணம், அதாவது கம்பர் சொல்லி கொடுத்துருக்காங்க, திருவள்ளுவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியாததே கிடையாது. தமிழ்நாட்டில் எல்லா முனிவர்களும் ரிஷிகளும் சொல்லி கொடுத்தது தான். மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம ஏன் கேட்கல? யாருக்காவது தெரியுமா? எல்லாம் ரீசன் கொடுக்குறாங்க. நான் வந்து சொல்ல போனால் நிறைய ரீசன்ஸ் கொடுக்குறாங்கப்பா. அவங்கள வந்து நான் கரெக்ட் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கிறது, அது கரெக்டா இல்லையா? செடிக்கு கூட வலிக்குது, அது கூட எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் செடியை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்க, செடியில் வர பழங்களை சாப்பிட்றீங்க அப்படின்ற கேள்வி கேட்குறாங்க. அதாவது தான் செய்கிற தவறுன்னு உள்ள உணர்ந்து தூங்கிட்டு இருக்கவங்கள எழுப்பலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்ப முடியாது இல்லையா? அந்த கேஸ் அவங்க எல்லாருமே. ஸோ அவங்களுக்குன்னு ஒரு நாள் வரும், நீ சொல்கிறத சொல்லு, அவங்களுக்கான நாள் வரும்போது அவங்க மாறிடுவாங்க. அதான் நம்ம பத்ரிஜி சொல்லியிருக்கேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அதுக்கப்புறம் இல்லையா? ஸோ வெஜிடேரியனிசம் நம்ம இயற்கையாக நம்ம உடல், நம்ம சைவமா அசைவமா? இந்த உடல் அமைப்பு பயாலஜிக்கலா நம்ம சைவமா அசைவமா?
சைவ உடல் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நம்ம தாடையோட அமைப்பும் சரி, அது வந்து அப்புறம் டைஜஸ்டிவ் லிக்விடும் சரி, இல்லை சிறுகுடல் பெருகுடலோட அமைப்பும் எல்லாமே பார்த்தீங்கன்னா சைவ சாப்பிட்ற ஒரு விலங்குக்கான ஒரு உடலை தான் நமக்கு இயற்கை கொடுத்துரும். இயற்கை மாறா என்ன செஞ்சாலும் அது அழிவுல தான் கொண்டு போகும். இது வந்து என்னன்னா, ஒரு மாத்திரை தவறுதலாக டாக்டர் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கே நமக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். ஆனால் இயற்கைக்கு அகைன்ஸ்டாக போகும்பொழுது அது பேரழிவில் கொண்டு போய் முடிகிற வரைக்கும் நம்ம ஞானத்துக்கு அது வரவே வராது. எத்தனையோ குருமார்கள் சொன்னா கூட நம்மளா போய் விழுந்து அனுபவிச்சா மட்டும்தான் நமக்கு அது ஏறும். அது இயற்கையோட தன்மை வந்து எப்படின்னா நம்மளை மன்னிச்சுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த உடலை வந்து அந்த இப்போ சொன்னாங்க இல்லையா, இந்த உடல் வந்து என்ன சுடுகாடா செத்ததெல்லாம் கொண்டு போய் போடுறதுக்கு அப்படின்றது நமக்கு உணரும் போது தெரியும். ஸோ நான் வந்து சைவத்தை சொல்ல ஆரம்பித்த உடனே என்ன நினச்சிக்கிட்டேன்னா, எனக்குள்ள ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து எந்த இம்சையும் நான் சாப்பிட்ற சாப்பாடுலையும் சரி, நான் பயன்படுத்துறது இருக்கிறதுலையும் சரி, இம்சை இல்லாமல் இருக்கணும்னு நான் எனக்கு சங்கல்பம் பண்ணிக்கிட்டேன். அப்போ என்னோட இன்னர் கைட் பண்ணுச்சு. ஸோ நீ வந்து பால் குடிச்சிட்ருக்க, அதை நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுச்சு. ஏன் அப்படின்னா பால் வந்து நிறைய இம்சையை கொடுக்குது. பத்ரிஜி கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, பால் சாப்பிட்லாமா, இந்த மாதிரி வீகனாக இருக்காங்களே அது மட்டும் சாப்பிடலாமா? ஏன் நம்ம கிரிஜா மேடம் கூட ஒரு இன்டர்வியூவில் கேட்டிருந்தாங்க வீகன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன சொன்னார், பால் குடிக்கலாம், ஆனால் இம்சை இல்லாமல் இருக்கணும். நோட் பண்ணணும், அந்த பாயிண்ட்ஸை நம்ம நோட் பண்ணணும். எனக்கு இம்சை இருக்கு. இப்போ வர பாலில் அந்த நம்ம வந்து முக்கோடி தேவதைகளும் அதில் இருக்கிறதா நம்ம படிக்கிறோம், அதை கும்பிடுறோம். நம்ம வந்து கும்பிட்டுட்டு இருந்தவங்க எல்லாருமே. அதுக்கு இம்சை நடக்கும் பொழுது, கோமாதாக்கு இம்சை நடக்கும்போது அதை எப்படி நம்மளால எடுத்துக்க முடியும்? இம்சை இல்லாத பால் இருந்தால் நான் எடுத்துக்க தயார். இம்சையோடு வந்தால் எது வந்தாலும் எனக்கு தேவை கிடையாது. ஸோ அப்போ எங்கள் வீட்டில் நிறைய மாறுதல்கள் உருவாக ஆரம்பிச்சது. ஈவன் ஷாம்பூவில் கூட க்ருயாலிட்டி ஃப்ரீ ஷாம்பூ, சோப்புல க்ருயாலிட்டி ஃப்ரீ, அதாவது எந்த ஒரு விலங்குக்கும் உயிரினத்துக்கும் பாதிப்பு இல்லாத விஷயங்கள் எங்கள் வீட்டில் நடக்க ஆரம்பிச்சது. ஈவன் ஒரு கொசு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தியானத்துக்கு வரதுக்கு முன்னாடி பேட் எடுத்து ஃபஸ்ட்டு கொசு ஃபுல்லாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தூங்க போவோம், ஒரு கொசு கூட என்னை கடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் அது கொசு வந்து எங்களை கடிக்கிறதே இல்லை. நாங்கள் கருணையோடு இருக்க ஆரம்பித்தோன்னே அது எங்கள் மேலே கருணை காட்டி ஓடிடுச்சு. ஸோ அப்புறம் கரப்பாம்பூச்சி, எலி எதுவாக இருந்தாலும் எங்கள் கூட இருக்கும். ரொம்ப பிரச்சனை பண்ணுச்சுன்னா நாங்கள் தியானத்தில் உட்காந்து போங்கம்மா அப்படின்னு சொன்னால் போயிடும். ஸோ நமக்கு ஏதோ ஒரு வழியில் இயற்கை உதவி செஞ்சுக்கிட்டே இருக்குங்க, நமக்கு அது தேவை கிடையாது. ஸோ ஆனால் எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு சுதந்திரம், ஒரு ஃப்ரீடம் பற்றி தானே நான் நிறைய பேசுகிறீங்க, அப்போது என்னோட உடல் எனக்கு ஃப்ரீவில் இருக்குது, நான் செய்கிறேன், நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்பொழுது பத்ரிஜி ரொம்ப அழகாக ஆன்சர் சொன்னாங்க. ஃப்ரீவில் உன்னோடது தான், ஆனா இன்னொரு உயிரை கொல்றதுக்கான உரிமை உன்கிட்ட கிடையாது. ஏதாவது ஒரு உயிரினம் இயற்கையா செத்து போய் கிடக்குதுன்னு வச்சுக்கோ, நீ அதை சாப்பிடு, உன்னோட இஷ்டம், உன் உடலை நீ பார்த்துக்கோ, என்ன வேணா பண்ணிக்கலாம், அது சுதந்திரம். ஆனா ஒரு உயிரை கொல்றதுக்கு உனக்கு உரிமை கிடையாது. செத்ததை நீ சாப்பிடணும்னா சாப்பிட்டுக்கோ, ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது உன்னோட ஃப்ரீ will. ஆனா இது இன்டர்ஃபியரன்ஸ், நான் இன்டர்ஃபியரன்ஸை தான் நமக்கு தியான பத்ரிஜி சொல்லியிருக்காங்க. ஒரு உயிரோட கர்மாவில் நம்ம வந்து இன்டர்ஃபியர் ஆகுறோம். அப்போ என்ன ஆகுது, அந்த கர்மாவும் சேர்த்து சுமக்கிறோம். ஒரு பிறப்பு இந்த உலகத்துல வருதுன்னா கர்மா வினைனால தான் வருது, ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வருது. நமக்கு நல்லா தெரியும், நம்ம மேன்மையான உயிரினமா இல்லை விலங்குகள் தான் உயர்வானதா? யார் மேன்மையானவர்கள்? நாம தான் இல்லையா? அப்போ விலங்குகளுக்கு எவ்வளோ கர்மா இருக்கும், அந்த கர்மாவையும் சேர்த்து சுமக்கிறோம். ஒரு நாளைக்கு எத்தனை கோழி எத்தனை ஆடு அதோட கர்மா எல்லாத்தையும் சுமந்து நம்ம பேகேஜை இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆக்கிக்கிறோம். பரவாயில்லப்பா, நானும் வெயிட் ஆகிட்டு என் பேக்கையும் வெயிட் ஆகிட்டு கிளம்பிடுறோம் நம்ம. அதனால தான் இவ்வளோ கஷ்டங்களை அனுபவிக்கிறோம். அதுக்கு என்னென்ன மாத்திரைகளை கொடுக்குறீங்களோ, என்னென்ன ஊசி போடுறோமோ அதை இப்போ மனிதர்கள் போட வேண்டிய நிலைக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கு வந்து சினையாகிறதுக்கு ஊசி போடுறது, இப்போ நம்ம ஐவிஎஃப்ன்ற பேர்ல அதுதான் நமக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். ஒரு இயற்கை முறையில குழந்தை பிறக்கிறது அதிசயமா இருக்கு. அது நார்மல் டெலிவரி இன்னும் அதிசயமா இருக்கு நம்ம ஊர்ல. இப்படி வந்து நம்ம போயிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அசைவம் சாப்பிட்றதுனால தான். உயிரை கொல்றது, அதாவது அசைவம் சாப்பிட்றது அப்படின்றது சின்ன விஷயம் கிடையாது நண்பர்களே. அது வந்து ஒரு உயிரை வந்து கொன்று, அது உணர்ச்சிகளை வந்து கொன்று, அதை வந்து கஷ்டப்படுத்தி, அது எல்லாமே நமக்குள்ளதான் போகுது. அது பயப்படும் இல்லையா? அதோட உணர்வு நிலைகள் எல்லாமே அங்கே நேரத்தில், அந்த நேரத்தில் என்ன கொல்ல வரும்போது நான் என்ன பண்ணுவேன், யாராக இருந்தாலும் திருப்பி கொல்ல பார்ப்பேன்ல, அந்த இன்னொருத்தரை கொல்லணுன்ற உணர்வு, பயம் எல்லாமே அதுக்குள்ளே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அது எல்லாமே சேர்த்து தான் நம்ம உணவாக சாப்பிட்றோம், சரிங்களா? செடி கொடிகளில் இருந்த பூக்களை கூட பத்ரிஜி பறிக்காதீங்க, தேவையில்லாமல் பறிக்காதீங்க. அதாவது கடவுள் உன்னை வந்து கொடுக்க சொல்லி கேட்கவே இல்லை, நீ தான் போய் கடவுள் கொடுத்துட்ருக்க, அந்த மாதிரி பறிக்க வேணாம். இப்போ உனக்கு வேணும், இப்போ நீ வந்து செம்பருத்தி டீ குடிக்கிற அப்படின்னா அதுக்கிட்ட சொல்லிட்டு thank you சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் குடிச்சிக்கோ, தப்பே கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் தலையில் வைக்கிறதுக்கு பூக்களை பறிக்காத. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பூக்கள் பறிக்கிறது, தொடுத்து வச்சுக்கிறது, மாலை போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து அதை செஞ்சுட்டே இருக்கும்போது என்னாச்சு, பத்ரிஜி நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் கேட்குற நிலமையில நான் இல்லை, எனக்கு ஆசையாக இருக்குது, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். அதாவது அந்த மலர்களை வந்து ஊசியில் கோக்கும் பொழுது எனக்கு அந்த குள்ள ஊசி யாரோ குத்துற மாதிரி வலி இருந்துச்சு. நான் வந்து தெரியவே இல்லை, கொஞ்ச நாளைக்கு அதை நோட் பண்ணவே இல்லை. அப்புறம் தான் ரியலைஸ் ஆயிடுச்சு, ஒரு தடவை கோக்கும் போது இதே வழி தான் நம்ம தலையில வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கீழே வச்சவ தான், கீழே வச்சோடனே அது நின்றுடுச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் நீ என்ன தேடுறியோ அது ஒன்று தேடிட்டு இருக்கு மேம் சொன்னாங்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாம் உங்ககிட்டயே பாடமாக சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது கண் திறந்து விழிப்புணர்வோட தியானம் அதுதான் நமக்கு கொடுக்குது. நமக்கு எல்லா ஞானமும் பக்கத்துலேயே இருக்கும். அந்த விழிப்புணர்வு நிலை இல்லைன்னா உங்களால் எதுவுமே கற்றுக்க முடியும். விழிப்பு நிலையில் இருந்தால் எல்லாமே நம்மளை தேடி வந்துடும், நம்ம இன்னும் மேன்மை அடைஞ்சிக்கிட்டே போவோம். ஸோ பத்ரிஜி வந்து நமக்கு சைவத்தை ரொம்ப முக்கியமாக சொல்லுங்க, அடித்து சொல்லுங்க, சைவத்தை பற்றி சொல்லுங்க. ஓடி போகிறாங்களா போகட்டும், இருக்கிறவங்க வந்து தான் ஆகணும். அதுக்கு தியானத்தை சொன்னாவே கொஞ்ச நாள்லயே அவங்களே மாறிடுவாங்க. இந்த தியானத்தோட மகிமை அதுதான். அவங்க தன்னை உணர்ந்து தன்னால் வெஜிடேரியனாக மாறிப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து வீகனாக மாறினதுக்கு காரணம் என் பையன் தான். மேடம் சொன்ன மாதிரி நான் ஒரு கிளாஸ் கேட்டுட்ருக்கேன், பின்னாடி இருந்து பார்த்துட்டு அவ்வளோ நாள் நான் வேகமாக அதாவது இம்சையான பாலை குடிக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட என்னால் முடியாமல் இருந்தது. என் பையன் அந்த செஷனை கேட்டுட்டு நான் இனிமேல் குடிக்க மாட்டேன்னு ரொம்ப உறுதியாக ஸ்டபனாக, உறுதியன்னா என்னன்றதை அவனை பார்த்து நான் கற்றுக்கிட்டு நானும் விட ஆரம்பித்தோம். ஸோ இம்சை இல்லாத பால் கிடைச்சா குடிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தயிர் இருந்தாலும் மோர் இருந்தாலும் குடிக்கிறது நாங்கள். எங்கள் தயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி சாப்பிடுவோம். எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட போய் நான் வெஜிடேரியன் சாப்பிடாதீங்கன்னு சொல்லும் பொழுது இன்னர் என்கிட்ட மெசேஜ் சொல்லுது, நீ வந்து தயிர் சாப்பிட்றத நிறுத்தணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்க, பண்ண முடியல, அவங்கள மட்டும் நீ செய்யின்னு சொல்கிற, எப்படி அது அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் செஞ்சு பார்த்துட்டு நான் வீகனாக மாறினதுக்கு அப்புறம் தான் அவங்கள நான்வெஜ் சாப்பிடாதேன்னு சொல்ல ஆரம்பித்தேன். இல்லை அவங்க கஷ்டம், ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க அம்மா வளர்த்துட்டாங்க, அந்த மாதிரி டேஸ்ட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வளர்த்துட்டாங்க. ஆனால் நம்ம டேஸ்ட்டு முக்கியமாக, ஒரு உயிரினத்தோட உயிர் முக்கியமாக, இம்சை இருக்கிறது வேண்டாம் அப்படின்னு எல்லாருமே தகுந்து. அஹிம்சோ பரமோ தர்மகா, ஒரு அடிப்படையான தர்மம் அஹிம்சை. அது இல்லைன்னா இப்போ ஒரு நாட்டுக்கு போறீங்க, ஒரு அடிப்படையான ரூலை வந்து நீங்கள் பிரேக் பண்ணால் என்ன ஆகும்? காலத்துக்கும் ஜெயில் தான், இல்லை தூக்கில் கூட போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் யூனிவர்சல் லால அடிப்படையான விஷயம் வந்து அஹிம்சை. அஹிம்சையை பின்பற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஞானமும் தானாக வந்து சேரும். இம்சை பண்ணீங்கன்னா நம்ம நிறைய நாள் இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்தில் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இந்த தகவல்கள் வந்து உங்களுக்கானது இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே சைவம் சாப்பிட்றவங்க தான். உங்களுக்கு கேட்குறவங்க வந்து கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பதில் சொல்கிறதுக்காக. ஸோ நன்றி நண்பர்களே, thank you so much. என் பேர் லாவண்யா, ஒசூர்லேருந்து வந்திருக்கேன். சாரி, லாஸ்ட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்மள இந்த மாதிரி ஞானம் நிறைய இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொன்றுத்தையும் நம்ம நல்லா மணிகளை கோத்து மாலையாக அணிஞ்சிக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி. எல்லா ஞானத்தையும் கேளுங்க. Thank you so much.
Thank you masters. 3 மாஸ்டர்ஸுமே எவ்வளோ அழகாக நமக்கு இந்த ஆன்மீக படிகள் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் நமக்கு சொன்னாங்க. அதாவது குழந்தை வளர்ப்பாகட்டும், சைவ உணவு ஆகட்டும், 7 படிகள் அப்படின்னு நாம் எந்த நிலையில் நிற்கிறோம் அப்படின்னு. ஏன்னா முக்தி வேணும் இல்லையா? அந்த முக்திக்கு போகணும் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு படியாக நாம் தாண்டி போகணும். அந்த விஷயங்கள் நாம் எங்கே இருக்கோம் அப்படின்றது ரொம்ப அழகாக சொன்னாங்க. அண்ட் இன்னொருத்தவங்க கிட்ட நம்ம சொல்லும் பொழுது, இந்த சைவ உணவை பற்றி நம்ம வலியுறுத்தும் பொழுது நாம் எப்படி பேசலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நாம் கடைப்பிடிக்கிறோமா இல்லையா, அந்த உணர்வு நமக்குள்ள இருந்தா கூட இந்த உணர்வுக்கான கனெக்ஷன் அதுதான் அப்படின்னு நமக்கு தெரியாது.
மனசுல வந்து நாம நினைக்கணும், அந்த மாதிரி ஹிம்சையெல்லாம் இந்த உலகத்தை விட்டு ஒழியணும்னு சொல்லிட்டு நாம் அத்தனை பேரும் சேர்ந்து நம்ம திங்க் பண்ணோம்னாக்கா அது யூனிவர்சல் மைண்டுக்கு போய் சேர்ந்து அந்த பிரபஞ்சத்தின் மனதில் போய் அது பதிஞ்சு அது வந்து உருவாகி அந்த ஹிம்சைங்கிறது நிலைநாட்டப்படும். அப்படிதான் நிலைநாட்டணும் அப்படிங்கிறத பத்ரிஜி ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால நம்ம வந்து அந்த ஹிம்சையை நிறுத்தணுமே அல்லாமல் ஹிம்சையாக இருக்கிற பால் குடிக்கிறது கஷ்டம், தப்பு தான் இல்லைன்னு சொல்ல, கொஞ்சமாக குறைச்சிக்குங்க, கொஞ்சமாக. அதனால மாத்திரம் அந்த ஹிம்சையை நிற்க போகிறது இல்லையே. அவங்கள வந்து எஜுகேட் பண்ணாதான் இது வந்து நிற்க போகுது. ஏன்னா அந்த பசுமாட்டுக்கு அதை அடையக்கூடிய ஹிம்சை வந்து அதை அனுபவிச்சுட்டே தானே இருக்கும். நாம கொஞ்சம் பேர் நிறுத்தினா மாத்திரம் அது நின்றுடுமா? பாவம் தானே, எல்லா மாடுகளும் பாவம் தானே. அவங்களுக்கு அந்த ஹிம்சை இருக்கக்கூடாது, அதை வந்து நம்ம ஒழிக்கணும். ஏன்னா நிறைய பசுமாடுகள் வந்து இருக்கணும். இப்போ கிருஷ்ணர் காலத்தில் 8 லட்சம் ஜனங்கள் தான் இருந்தாங்களாம், ஜனத்தொகை. அதுக்கு 8 லட்சம் மாடுகள் இருந்துதான், பசு மாடுகள் அந்த காலத்துல அப்படின்னு சொல்ல கேட்டிருக்கேன் நான். அந்த மாதிரி நம்ம வந்து பசுமாடுகள் வந்து நிறைய வரணும். இந்த மாதிரி ஆசிரமத்துலலாம் நம்ம நிறைய பசுமாடு நாமளே இங்கே வளர்க்கணும். ஒவ்வொரு ஆசிரமத்துலேயும் நம்மளுடைய அந்த பிரமிட் இருக்கிற இடத்துல எல்லாம் பசுமாடுகளை நம்ம வளர்க்கணும். அந்த மாதிரி டைரி ஃபார்மிங் நாமளே பண்ணணும். பண்ணினாதான் வந்து மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்போம். மற்றவங்க வந்து என்ன செய்யக்கூடாது, இந்த கொடுமைகளெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொன்னோம். அதை விட ரொம்ப முக்கியமானது பத்ரிஜி வந்து ரொம்ப பெரிய வார்ஃபேர், ஒரு பெரிய ஒரு போராவே நடத்திட்டு வந்திருந்தாரு. எல்லா இடத்துலையும் இது அஹிம்சா வெஜிடேரியன் ரேலி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமான அந்த ரேலியை நடத்திட்டு இருந்தார். ஏன்னாக்கா எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொண்டு வரணும். முதல்ல நாம் வந்து வெஜிடேரியனிசம் பற்றி விழிப்புணர்வும், அதுக்கப்புறம் வந்து வேகனிசம் அப்படிங்கிறதுக்கு அந்த பசுக்கள் மேலே இருக்கிற அந்த கொடுமை அதை வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வெஜிடேரியனிசம் நான் வெஜிடேரியனிசமும் இந்த பசுக்களுக்கு கொடுமையும் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது, ஒன்னோட ஒன்று கை சேர்த்துட்டு இருக்கு. எப்படின்னாக்கா அந்த பசுக்களை கொல்லறாங்க, கொன்று அந்த மாட்டு மாம்சத்தையும் சாப்பிட்றாங்க இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அது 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 கூட சேர்ந்தது. அதனால அந்த வெஜிடேரியனிசம்க்கு எல்லாரும் ஜனங்கள் வந்துட்டோம்னாக்கா, அந்த நான்வெஜ் இல்லாமல் ஆயிட்டுனாக்கா ஈவன் பசுமாட்டுகளுக்கு நடக்கிற கொடுமை நடக்காது. அப்போ நிறைய பசுக்கள் இங்கே இருக்கும். பசுக்கள் நிறைய நிறைய இருக்கும்போது கொடுமை எதுவுமே நடக்காது அவங்களுக்கு. அவங்களையும் பராமரித்து பார்த்துக்கிறதுங்கிறது நம்மளுடைய வேலை. ஆனால் நம்ம எப்படி ஒரு தனி மனிதனா என்னால் செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. உங்கள் எண்ணத்தை வைக்கலாம். எண்ணம் தான் நம் வாழ்க்கை. Thinking and you get your destiny. You think and it happens. எத் பாவம் தத் பவதி. எது நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கும் அப்படி நடக்கும். உலக நன்மை, லோக கல்யாணம், இதுக்கு வேண்டிதான் இந்த மாதிரி யக்னங்கள் எல்லாம் நடத்திட்டு இருக்கோம். இப்போ எல்லாருமா சேர்ந்து நினைக்கக்கூடியது இந்த உலகத்துல நல்ல ஒரு நல்லிணக்கம் வரட்டும். அது வந்து இவங்க விலங்கினத்தை கூடயும் நல்ல நல்லிணக்கம் வரட்டும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி எல்லாரும் அமைதியாக இருக்கட்டும், ஆனந்தமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுறதுல தப்புண்டா? காசா பணமா? கண்டிப்பாக அதை நினச்சிக்கலாம்ல. தினமும் நாம் நினைக்கணும், உலகம் நல்லா இருக்கட்டும், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு எல்லாரும் அனைத்து ஜீவராசிகளும் இன்பமாய் இருப்பதே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம எல்லாருக்கும் வேண்டி நினச்சிக்க முடியும். அந்த நினைப்பை நம்ம எல்லாரும் வேரூன்றி வச்சுக்கலாம். அதுலேருந்து படிப்படியாக நமக்கு வந்து ஆன்மீகம் அவங்க சொல்கிற மாதிரி தேடல் வந்துடும். தேடல் வந்ததும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சதும் பேரண்டிங் வந்துடும். வெஜிடேரியனிசம் நம்மளுடைய வாழ்க்கையில் சைவ உணவு அதை வந்து நம்ம கடைப்பிடிச்சிருவோம். இப்படியாக நம்ம வந்து இந்த மூன்று உலகத்தையும் படைச்சு ரொம்ப அற்புதமாக வாழக்கூடிய காலம் வெகு தூரம் இல்லை. இப்படிப்பட்ட அரங்குகள்ல ரொம்ப அழகாக இதெல்லாம் எடுத்து சொல்கிறோமேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதுதான் என் டைம் இல்லாட்டா கூட நான் மீறி ஏன் வந்தேனாக்கா எனக்கு இதெல்லாம் சொல்லணும்னு ரொம்ப ஆசை, அதனால தான் வந்துட்டேன். உங்கள் எல்லாரு கூடயும் பகிர்ந்துக்கணும் சார். நான் ஒன்றும் பெரிய டீச்சர் கிடையாது, நான் டீச் பண்ணல. நான் என்னுடைய அனுபவத்தை வந்து நிஜமாக இருக்கிற அனுபவத்தை, மனசில் இருக்கிற எண்ணங்களை நிஜமாக உங்கள் கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறேன் சத்தியமாக. அவ்வளவுதானே தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக கொஞ்ச நேரத்தை எனக்கு ஸ்பேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much. நன்றி.
Thank you ma'am. ரொம்ப அழகாக மேடம் சொன்னாங்க. பத்ரி சார் எவ்வளோ ஒரு போர் நடத்தினாருன்னு சொல்லக்கூடாது, நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவர் சொன்ன அந்த கொள்கைகளை நாம் பிரமிட் மாஸ்டர்ஸாக இருந்து கொண்டு போயிட்டுருக்கோம். அப்போ ஒரு பத்ரி சார் இல்லை, இப்போ லட்சக்கணக்கான பத்ரி சார்ஸ் இங்கே இருக்காங்க. அதை நாம் முன்னாடி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் மாஸ்டர்ஸ். அதனால தான் பலவேறு ஊர்களில் வெஜிடேரியன் ரேலிஸ், இந்த பேரணி, சைவ உணவு பேரணி அப்படின்னு நடந்துட்டுருக்கு. ரீசண்டாக பார்த்தோம் அப்படின்னா பத்ரி சாருடைய பிறந்த நாளுக்கு 108 பிளேசஸில் நாம் இந்த சைவ உணவு பேரணியை நடத்தியிருக்காங்க. ஸோ இந்தியா முழுக்கையும் இது நடந்திருக்கு. ஸோ நீங்கள் கூட உங்கள் ஊரில் அந்த சைவ உணவை பற்றி எல்லாருக்குமே அந்த விழிப்புணர்வு கொடுக்கணுன்னா சைவ உணவு பேரணி நம்ம ஒன்று நடத்தினா போதும், அந்த ஊர் முழுக்க இருக்கிற மக்களுக்கு அந்த சைவ உணவை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நாம் செய்ய வேண்டியது இந்த விஷயத்தில் இது மட்டும்தான். So thank you masters, thank you. 3 மாஸ்டர்ஸுமே ரொம்ப அழகாக அவங்களுடைய விழிப்புணர்வை மற்றவங்களுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அவங்க தெரிவித்தாங்க. நாம் அதை ஃபாலோ பண்ணலாம். Thank you.